ஒரு பெரிய மலையா
புயல் போலே தனியாக நிற்கிறாயே.
போல் ஒண்டியாக
அந்த பரசுராமர் கொடுத்த சாபம் பழித்து போச்சுதே.
ராமர் கொடுத்த சாபம் பழித்து போச்சுதே.
அந்த பரசுராமர் கொடுத்த சாபம் பழித்து போச்சுதே.
பரசுராமர் கொடுத்த சாபம் பழித்து போச்சுதே.
இந்த பார்த்த காயில் சிக்கி மாணவ காலமாச்சுதே.
பாட்டன் கையில் சிக்கி மாலை காலமாச்சுதே.
அந்த பார்த்த கையில் சிக்கி மாணவ காலமாச்சுதே.
அந்த பாட்டன் கையில் சிக்கி மாலை காலமாச்சுதே.
ஹரிசிதாரா தாமோதரா நான் என்ன செய்கிறேன்?
சீதாராம நான் என்ன செய்கிறேன்?
சீதாரா தாமோதரா உன் திருவடி கதியே.
அடே கண்ணா, கரத்தில் ஆயுதங்களாக நிராதபாணியாக இருக்கின்றாய். இதோ என் கணையை கொடுக்கின்றேன், பெற்றுக்கொண்டு யுத்தத்துக்கு வாடா.
அர்ஜுனா, எப்போது நீ எதிரி என்று ஆகிவிட்டாயோ உன்னுடைய கரத்திலே இருந்த ஆயுதத்தை எடுத்து உன்னிடத்திலே சமர் செய்ய எனக்கு விருப்பமில்லை.
சொல்லுடா சொல்.
ஏ முன்னொரு காலத்திலே முன்னொரு நாளிலே பதிமூன்றாம் நாள் யுத்தத்திலே உனது மகனுக்கு ஆயுதம் வேண்டுமா என்று நான் கேட்டேன்.
பதிமூன்றாம் யுத்தத்திலே
நான் கேட்டேன்.
ஆமா,
ஆனால் உனது மகனாக விளங்கக்கூடியவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னார்?
என்ன சொன்னான்?
அடே ஈவலகுலத்தை பிரிய கர்ணா,
உன்னிடத்திலே ஆயுதத்தை வாங்கி யுத்தம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் எனக்கு இல்லை என்று உயிர் மாண்டான்.
இல்லை. ஆமா
ஆனால் எனக்கும் அந்த அவசியம் இல்லை. இந்த தேர்கெட்ட ஒரு ஆயுதம்.
ஆமா, அவன் சின்ன குழந்தைக்கு மானம் எனக்கு என்ன?
ஆமா, ஆகையினால் பார்த்து விடலாம்.
நீ யார் நானா பார்ப்போமா?
வா பார்க்கலாம்.
அடே
கிட்டவா கிட்டவா
ஓம் ஹரி ராம் ஹரி ஹரி ராம் ஹரி அச்சுதானந்தன். சபையார்களே, கண்ணனாக இருந்த நான் இப்போது ஏழை பிராமணனாக வந்திருக்கின்றேன். காரணம், அந்த கர்ணனானவன் அவன் செய்த தான தர்மங்கள் முப்பத்தோரு தான தர்மங்களும் அவனை தாரை வார்த்து அவனிடம் வந்து தத்தமாக வாங்க வேண்டும். ஏனென்றால் எதிராளியால் விடப்பட்ட பானம் அவன் உடலிலே தைத்திருந்தும் அவனுடைய உயிரானது பிரியாமல் இருக்கின்றது. அதற்காக கிருஷ்ணனாக இருந்த நான் கிருஷ்ண பையங்கராக வந்து கொண்டிருக்கின்றேன்.
பாபா.
ஐயா கர்ணமகாராஜனே,
ஐயா, யார் ஐயா?
அடியே ஒரு ஏழை பிராமணன் வந்திருக்கின்றேன்.
ஏழை பிராமணன் என்னை நாடி வந்திருக்கின்ற
ஆமா, கண்விழித்து பாருங்கள், வடபிரதேசத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பெயரோ கிருஷ்ணப்ப ஐயங்கார் என்று தெரிவிப்பார்கள்.
ஐயா, கிட்டப்பா எங்க?
ஆமா.